விஜய் தொலைக்காட்சியில் நம்பர் 1 சீரியல் சிறகடிக்க ஆசை. டிஆர்பியில் பட்டையை கிளப்பி வரும் இந்த சீரியலில் கதாநாயகியாக மீனா என்னும் கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை கோமதி பிரியா. இவர் தமிழ் மட்டுமின்றி மலையாளம் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழி சீரியல்களிலும் நடித்து வருகிறார். இதில் மலையாளத்தில் இவர் நடித்து வரும் சீரியல் தான் செம்பனீர் பூவு. தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலின் மலையாள ரீமேக் தான் இந்த செம்பனீர் பூவு. தமிழில் கதாநாயகியாக நடித்து வரும் நடிகை கோமதி பிரியா தான் மலையாளத்திலும் கதாநாயகியாக நடித்து வருகிறார். சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருக்கும் நடிகை கோமதி பிரியா அவ்வப்போது தன்னுடைய லேட்டஸ்ட் புகைப்படங்களை அதில் பதிவு செய்வார். அந்த வகையில் தற்போது திருமண கோலத்தில் கழுத்தில் தாலியுடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவு செய்துள்ளார். செம்பனீர் பூவு சீரியலில் வரும் காட்சியில் தனக்கு திருமணம் முடிந்துவிட்டது என பதிவில் கூறியுள்ளார். கோமதி பிரியா வெளியிட்டுள்ள அந்த பதிவு தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.